இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள், சென்ற பிறவியின் மூலம் இவர்கள் பெற்று வந்த கர்மாக்கள் என்னென்ன, அவைகளை விளக்கி இப்பிறவியில் நல்வாழ்வு பெற அவர்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்னென்ன என்பது பற்றி தான் விரிவாக காணவிருக்கிறோம். அந்த வகையிலே ஆயில்யம் நட்சத்திரமானது வானமண்டலத்தில் நான்காவது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இது தன்னுடைய 4 பாதங்களையும் கடகராசியில் உள்ளடக்கிய நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு சர்ப்ப வடிவத்தில் இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நான்காவது ராசியாக வரக்கூடிய இந்த கடகமானது இதய பகுதியை குறிப்பிடக்கூடியது. இவர்கள் இரக்க சிந்தனை உள்ளவர்களாக இருப்பவர்கள், இரத்த அழுத்தம் உடையவர்கள், மிகவும் எமோஷனலாக இருக்கக்கூடியவர்கள். சர்ப்ப வடிவத்தில் காணப்படுகின்ற இந்த நட்சத்திரமானது இவர்களுக்கு ஒரு விதமான உடலமைப்பை தருகிறது. இவர்கள் முதுகெலும்பு பலவீனமாக இருக்கக்கூடியவர்களாக, அதாவது கால்சியம் குறைபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலானவர்களுக்கு இரு புருவங்களும் அடர்த்தியாகவும் சற்று நெருக்கமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்களின் உடலமைப்பை பொறுத்தவரை இவர்கள் சற்று உயரமானவர்கள், வயிறு சற்று தொப்பை போல் இருக்கும், வயிற்றுப்புண் தொல்லை உடையவர்கள், அதிகப்படியாக வியர்க்கக்கூடியவர்கள், அடிக்கடி நீர் பருகும் பழக்கமுடையவர்கள். இவர்கள் இந்த பிறவியை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்ற பிறவியில் தந்தைக்கு கடமையை சரியாக செய்யாதவர்கள், தன்னுடைய மகனுக்கு சரியாக கடமையை செய்யாதவர்கள், பங்காளிகளுக்கு துரோகம் செய்தவர்கள், ராஜ துரோகத்தில் ஈடுபட்டவர்கள், மருத்துவராய் தவறான முறையில் தொழில் செய்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த நட்சத்திரத்திலே பிறந்து அது சார்ந்த கர்மாக்களை இந்த பிறவியில் அனுபவிக்கிறார்கள். அந்த வகையிலே இவர்களை பொறுத்தவரை பிடிவாத குணம் மிக்கவர்கள். நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தினால் சில தவறான பழக்கங்களுக்கு இவர்கள் செல்பவர்கள், அதீத கோபமுடையவர்கள், அதிகப்படியாக மன சங்கடமடையவர்கள், அதாவது ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள். பிறரிடம் இலகுவாக பழகக்கூடிய இயல்பு இவர்களிடம் இருக்கும். மிகவும் எமோஷனலாக முடிவெடுப்பவர்கள். இவர்களை பொறுத்தவரை தந்திர சிந்தனையோடு பழகுபவர்கள். எல்லார்கிட்டையுமே மோஸ்ட்லி இவங்களோட தந்திர புத்தியை காட்டிடுவாங்க. தந்தைக்கு உடல்நிலை தோஷமுடையவர்கள், சிறு வயதிலேயே சம்பாதிக்கக்கூடியவர்கள், நல்ல கல்வி ஞானமுடையவர்கள், கண்டென்ட் ரைட்டிங்ல விருப்பமுடையவர்கள். ஒரு விஷயத்தை இவர்கள்ட்ட கொடுத்தோம்னா அதை வார்த்தைகளின் ஜாலத்தோடு மிகச்சிறப்பாக எப்படி எழுதுவது என்பதுல இவர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள், மொழி ஆளுமை மிக்கவர்கள், சிறுதீனி பிரியர்கள், இந்த ஸ்நாக்ஸ் மாதிரியான ஐட்டங்களை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். எதையாவது ஒரு புதுசாக ஒரு ஐட்டம் வந்துச்சுன்னா அதை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனநிலை இவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் வாழ்க்கையில் ஏக்கமுடையவர்கள், ஏதாச்சும் ஒரு ஏக்கம் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ரகசியத்தை மனசுக்குள்ளாரே வச்சிருக்கக்கூடியவர்கள், அதனால் சில சங்கடங்களை அடைபவர்கள், யார்கிட்டயுமே பகிர மாட்டாங்க, இவங்களுக்குள்ளாரையே இருக்கும் அது. அடுத்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் மிக்கவர்கள், அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவர்கள் கம்முன்னு இருப்பாங்க. சமையல் சிறப்புடன் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலான ஆயில் நட்சத்திர பெண்கள் சமையல்ல நல்ல எக்ஸ்பர்ட்டாகவே இருக்கிறாங்க. இவர்களை பொறுத்தவரை நிலையற்ற வருமானம் உடையவர்களாக இவருடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. இவர்கள் உடலானது எப்படிப்பட்ட கர்மாக்களை இப்பிறவியில் கடக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் உடையவர்கள், அதாவது கால்சியம் குறைபாடு இருக்கக்கூடியவர்கள், விட்டமின் குறைபாடு இவர்களுக்கு இருக்கும், அது சார்ந்து தோல்வியாதி ஏற்படக்கூடியவர்கள், விபத்துக்களினால் அல்லது ஆயுதங்களினால் ஏதேனும் பாதிப்பு இவர்களுக்கு இவருடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு முறையாவது நடக்கக்கூடிய அமைப்பினை பெற்றவர்கள், மலப்புழை சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள், வயிறு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள், உடல் சூட்டினால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படும், நரம்பு சார்ந்த பிரச்சனை இவர்களுக்கு பின்னால் ஏற்படும். அதாவது எலும்புகளுக்கு மத்தியில் நரம்பு மாட்டிக்கிட்டு அதனால வரக்கூடிய அந்த சங்கடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் வரக்கூடியதா இருக்கும். இந்த எலும்பு வந்து நரம்பை அழுத்துதல் போன்ற பிரச்சனை. இவர்கள் என்ன மாதிரியான கல்வியை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் படிப்பு, கணிதம் சார்ந்த படிப்பு, தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு, இயற்பியல், எக்கனாமிக்ஸு, காமர்ஸு, MBA மாதிரியான படிப்புகள் இவர்கள் படிக்கிறார்கள். சிலர் மொழி சார்ந்த படிப்புகளை படிக்கிறார்கள். அதாவது தமிழ், இங்கிலீஷ் மாதிரியான மொழி சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு அமைகிறது. சிலர் கலை சார்ந்த படிப்புகளை படிக்கிறார்கள். அதுபோன்று எலும்பு மற்றும் இதயம் சார்ந்த மருத்துவ படிப்புகளை இவர்கள் படிக்க வேண்டிய அமைப்பினை ஒரு சிலர் பெறுகிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமைதுன்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தொழில், பேராசிரியர் மாதிரியான லெவலுக்கு இவர்களுடைய ஆசிரியர் தொழில் இருக்கும். நல்ல அறிவாளிகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இவர்கள் இருப்பார்கள். பிராட் நாலேஜ் இவர்கள்ட்ட இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான ஆசிரியராக இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் ட்ரெயினராக இருப்பாங்க, கணிதம் சார்ந்த பயிற்றுனராக இருப்பாங்க, போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, சாஃப்ட்வேர் சார்ந்த தொழிலில் இருப்பாங்க, கண்டென்ட் ரைட்டிங் செய்து கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா இவர்கள் நல்ல மொழி ஆளுமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அதனால அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து சென்ற பிறவியினுடைய கர்மாவை பொறுத்து அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள். ஒருவேளை இவர்களுடைய கர்மஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பட்சத்தில் அரசு பணிக்காக முயற்சி செய்து கடும் தோல்வியை சந்தித்து அதனால் மன உளைச்சல் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி எலும்பு இதயம் சார்ந்த மருத்துவர்களாக இருப்பார்கள். எலும்பு இதயம் சார்ந்த மருத்துவர்களாக இருப்பவர்கள் நல்ல பெயரை புகழை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுபோல் நரம்பு சார்ந்த மருத்துவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள் இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைகிறாங்கன்னு பார்த்தோம்னா, அஸ்வினி, மகம், மூலம், அனுஷம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இவர்களுக்கு பெரும்பாலுமே வந்து வாழ்க்கை துணை அமைகிறாங்க. இவர்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமைச்சா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களை இவர்கள் திருமணம் புரிந்தால் அது பெரிய அளவு சிக்கல்களை இவர்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய விதமா அமையுது. ஒன்னாம் பாதத்தை பொறுத்தவரை இவர்கள் மிக பெரிய தந்திரவாதிகளாக இருக்கிறார்கள். யாருக்கிட்ட பழகினாலும் தன்னுடைய தந்திரத்தை அவர்கள்ட்ட போட்டு காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வெற்றியை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிறதுல இவர்கள் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா கல்வி பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இந்த ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்கள். அரசியல் ஈடுபாட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டாம் பாதத்துல இருக்கிறவங்க காதல் தோல்வி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வணிகம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிலைத்தன்மையற்ற வருமானத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல மூணாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை அதிகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். ஏக்க மனநிலையும் ஏமாற்ற மனநிலையும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உணவை ரொம்ப விரும்பி உண்ணக்கூடியவர்கள், உணவு பிரியர்களாக இருக்கிறார்கள். நாலாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் கண் பிரச்சனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அரசியல் ஈடுபாடு அதிகம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தான் சார்ந்த நட்சத்திரத்தை பொறுத்து சில தோஷங்களை அடைகிறார்கள், சில சிறப்புகளை அடைகிறார்கள். அந்த வகையில பார்த்தோம்னா இவர்கள் வீட்டில் காதல் திருமணம் என்பது இருக்கிறது. உறவில் திருமணம் அமையக்கூடியது இவர்களுடைய வீட்டில் இருக்கிறது. வழக்கில் தோல்வி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரச விரோதம் அடையக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். நிலையான பணி இல்லாது சங்கடப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பெண்களால் அவமானம் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. இரண்டு மனைவி அமைப்பு இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும். குலதெய்வ தோஷமுடையவர்களாக இவர்களது குடும்பம் இருக்கிறது. இரண்டு குலதெய்வத்தை வழிபடக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். குடும்ப தலைவருக்கு தோஷமுடைய நட்சத்திரமாக இவர்களுடைய நட்சத்திரம் இருக்கிறது. இவர்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த குடும்ப தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டோ ஏதோ அவருக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. காதல் தோல்வி அடையக்கூடியவர்கள் இவர்கள் வந்து மத்தியம வயதுல காதல் தோல்வி என்பது இவர்களுக்கு இருக்கிறது. அதனால காதல் விவகாரத்துல இவர்கள் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இவர்களை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைட் லைஃபா இவர்களோட லைஃபை கொண்டு போக முடியல. ஸோ சுக்கிரன் பாதிக்கப்பட்ட அமைப்பினை ஜாதகத்தில் உடையவர்கள் கடுமையாக வந்து திருமண வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க. சுக்கிரன் வலுவாக இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறந்த நிலையினை திருமண வாழ்க்கையின் மூலமாக அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வசிக்கின்ற வீட்டில் அக்னி மூலையானது பாதிக்கப்பட்டு வாஸ்து குறை ஏற்படும். அதாவது என்னன்னா, கிச்சன் இருக்க வேண்டிய இடத்துல கிச்சன் இருக்காது, அதுக்கு பதிலாக வேறு இடத்துல வந்து மாறி அமைஞ்சிருக்கும் அது. ஏன்னா இவர்களோட வீடு அமைப்பு அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாஸ்து குறை இவர்களுக்கு ஏற்படும். அதனால் குடும்பத் தலைவருக்கு உடல்நிலை பாதிப்பு என்பது இருக்கும். அதனால் இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் இவர்கள் வீட்டில் இருப்பார்கள். நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் இவர்கள் வீட்டில் இருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை என்னென்ன மாதிரி விஷயங்கள் இவர்கள் செய்யக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களை பொறுத்தவரை தந்தை பெயர்ல முதலீடு செய்யவே கூடாது.
குருவை அவமதித்தல் கூடாது. விபத்துக்களில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். காதலை தவிர்க்க வேண்டும். திருமண வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பதில் அதீத கவனத்துடனும் பொறுமையுடனும் இவர்கள் இருக்க வேண்டும். ரொம்ப எமோஷனலா இருக்கக்கூடியவர்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல நண்பர்களோட அட்வைஸ் மட்டுமே வச்சு திருமண வாழ்க்கை இவர்கள் தேர்ந்தெடுத்தல்ங்கிறது ஆரோக்கியமற்ற நிலையை ஏற்படுத்தும். தந்திர மனநிலையுடன் திருமணம் செய்ய நினைத்தால் அதுல ஃபெயிலியரை சந்திக்க வேண்டியவர்களுக்கு வரும். பிளட் பிரஷர் விஷயத்துல இவர்களுக்கு கவனம் தேவை. இரும்பு சார்ந்த தொழிலை இவர்கள் ஒருபொழுதும் செய்யக்கூடாது. மண்ணை புண்படுத்துதல், அதாவது என்னன்னா மண் சார்ந்த தொழில் இவர்கள் செய்யக்கூடாது. ஊனமுற்றவர்களை துன்புறுத்துதல் கூடாது. உழைப்பாளிகளுக்கு எந்த சூழ்நிலையிலும் சம்பள பாக்கி வைக்கக்கூடாது. வாகனம் சார்ந்த தொழிலினை செய்யக்கூடாது. இதையெல்லாம் இவர்கள் தவிர்க்கும் பட்சத்தில் இவர்கள் முன்ஜென்ம வினைகளை விலக்கி நற்பலன்களை பெறக்கூடும். அதுபோல இவர்கள் திருப்பதி பெருமாளை வழிபடுதல் மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடலூருக்கு அருகிலுள்ள திருவனந்தபுரம் கோயில் இவர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரி காலையில் சூரிய வழிபாடு இவருடைய வாழ்க்கைக்கு வருமானத்தை தெளிவுடன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அர்த்த நாரீஸ்வரரை வழிபடுதல் இவர்களுடைய திருமண வாழ்க்கையை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை இவர்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தார்களானால் மிகச் சிறப்பான வாழ்க்கையை இவர்கள் அடையலாம். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.